ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்குது எஸ்எஸ் தமிழ் சினிமா நியூஸஸ் தான். So two thousand twenty four எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இந்த வருஷத்தில் நம்ம எதிர்பார்த்த பெரிய ஹீரோக்களுடைய படமாக இருக்கட்டும், இல்லை அதர் ஹீரோஸ் மூவிஸாக இருக்கட்டும், நம்ம எதிர்பார்க்காத ஒரு படம் ஹிட் அடித்ததாக இருக்கட்டும், நிறைய விஷயம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்துச்சு. அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஸோ இந்த படம் நான் எதிரே பார்க்கல. பட் ஸ்டோரி வைஸாக இருக்கட்டும், ஸோ ஒரு ஆக்டிங் வைஸாக இருக்கட்டும், நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிற டாப் ஃபைவ் மூவிஸை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம லிஸ்ட்டில் ஃபிஃப்த்து பிளேஸ் பிடிச்சிருக்கிறது நம்ம ஆதி அண்ணா நடித்த கடைசி உலகப்போர். சூப்பரான ஒரு மூவி. கிராஃபிக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைனாலும் இதுக்கப்புறம் நம்ம என்ன யோசிக்கிறோம், எதை இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக காமிச்சு ஒரு மூவியை எடுத்துகிட்டு போனார். ஸோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது Blue Star. Super duper hit. So நிறைய பேருக்கு இந்த படம் ஒரு ஃபேவரட் மூவியாகவே மாறிடுச்சு. ரிப்பீட்டடாக பார்க்க ஆரம்பித்த ஒரு படமும் இதுதான். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு லைக் பண்ணி பார்க்கப்பட்ட படமும் இதுதான். சூப்பரான ஒரு மூவியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு கிரிக்கெட்டில் ஸோ ஒரு பாலிடிக்ஸ் அண்டு கேஸ்ட் ரீதியாக ஒருத்தரை வந்து எவ்வளோ இது பண்ணுறாங்க அப்படின்னு காட்டின ஒரு மூவியாக இந்த மூவி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம லிஸ்ட்டில் தேர்டு பிளேஸ் பிடிச்சிருக்கிற படம் star. Super duper hit. So கவினானோட லைஃப்பில் ஒரு கம்பேக் அண்டு கம்பேக்னு சொல்ல முடியாது, ஒரு பெஸ்ட்டு மூவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு ஒருத்தன் ஸோ அவனுடைய டென் டு டுவெண்ட்டிக்குள்ளே எப்படி இருக்கான், டுவெண்ட்டிக்கு மேலே ஒரு உலகத்தை பார்க்க போகும்போது அவனோட லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுது, அவன் அதை எப்படி எதிர்கொள்கிறான், அவன் அதில் அதில் எப்படி அச்சீவ்மெண்ட் பண்ணுறான் அப்படின்ற ஒரு யங்ஸ்டரோட வாழ்க்கையை மொத்தமாகவே காமிச்சிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ கவின் அண்ணாவோட பெஸ்ட்டு மூவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸ் பார்க்க போகிறது லப்பர் பந்த். எஸ், இதை வந்து எங்கேயுமே எதுலேயுமே வந்து இதை கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் கிரிக்கெட் பசங்களுடைய வாழ்க்கையவே திருப்பி காமிச்ச ஒரு மூவி லப்பர் பந்து. கண்டிப்பாக எல்லா பசங்களோட எமோஷ்னல் அண்டு ஃபீலிங்ஸை சூப்பராக காமிச்சிருந்தார். ஸோ ஒரு லவ்வாக இருக்கட்டும், அவன் ஃபேமிலியில் வர பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறான். ஸோ அந்த மூவியை பார்க்கும்போது நம்ம லைஃபோட கனெக்ட் ஆச்சு. எஸ், ஆமாம் இல்லை நம்மளுக்கும் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குல்ல அப்படின்னு சொல்ல வச்ச ஒரு படம் லப்பர் பந்து. சூப்பராக இருந்துச்சு. லப்பர் பந்து தான் எனக்கு பர்சனலாக அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதனால் மட்டும் செகண்ட் பிளேஸ் கொடுக்கல. பட் நிறைய பேரோட எமோஷ்னலாக சொன்னதுனால இந்த படம் செகண்ட் பிளேஸ். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸ் பார்க்க போகிறவர் தான். ஸோ இந்த படம் நம்ம எதிர்பார்க்கல. ஸோ இவரும் எதிர்பார்த்துருப்பாரா அப்படின்னு தெரியல. இவர் இவர் ஒரு மைண்ட் ஸ்டோரில் எட்டும் போது எந்த ஹீரோ இருந்தாலும் அவருடைய ஐம்பதாவது படம் ஸோ ஒரு பெரிய பட்ஜெட் மூவியாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. பட் எனக்கு ஸ்டோரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஸ்டோரியை நம்பியே தன்னுடைய ஐம்பதாவது படத்தில் கால் வச்சவர் தான் விஜய் சேதுபதி அண்ணா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தா மகாராஜா தான். ஸோ நிறைய விஷயம் இதில் பேசிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு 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 ஹுமனோட லைஃப் எப்படி இருக்குது, ஒரு அப்பா ஒரு அம்மா இல்லாத ஒரு பொண்ணை ஒரு அப்பா எப்படி வளர்க்குறான், எப்படி எப்படி இது பண்ணுறான், அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகிறான். ஸோ நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு இந்த படத்தில். ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு இதுவில் நிறைய நல்ல விஷயங்கள் இந்த படத்தில் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த படம் நம்பர் ஒன் விஜய் சேதுபதி அண்ணாக்கு மட்டும் இல்லாமல், ஸோ அந்த படத்தோட கதைக்காக நான் இந்த படத்தை நம்பர் ஒன்னில் வைக்கிறேன். இந்த ஐந்து படங்கள் மட்டும்தான் எதிர்பார்க்காத நேரம் ஹிட் கொடுத்துருக்கா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. நிறைய படங்கள் ஹிட் கொடுத்துருக்கு. ஸோ அதை பற்றி தெளிவாக பேசலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். ஸோ அடுத்த வீடியோ எதை பற்றி வரப்போகுது அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அதிக வசூல் சாதனை படைத்த படங்கள் அண்டு அதோட கலெக்ஷனை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. அடுத்து உங்களை வந்து சந்திக்கும் எஸ்எஸ் தமிழ் சினிமாஸ்.